அண்ணே எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன் ஆனந்தி. மாமாவுக்கு அத்தைக்கு துணி எடுத்து வச்சல, அதை அதுல வச்சுட்டேன். அதான் அதையும் சேர்த்து எடுத்து வச்சிடலான்ட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கிளம்பலையா?
ஆ நான் கிளம்பிட்டேண்ணா.
அப்புறம் ஏன் நின்னுட்டு இருக்க? வெளியே போ, ஆட்டோ வந்துரும், இப்ப கிளம்பணும்.
இந்தா வெளியே துணியெல்லாம் போட்டிருக்கனே, அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு வந்துடுறேன். இல்லை நம்ம போயிட்டு வர நேரத்தில் மழை கீது வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
அதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேம்மா, நீ வேணா இரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எடுத்து வச்சிடுறேன், நீ எடுத்து வை.
பார்த்து போகணும்.
அதெல்லாம் நான் பார்த்து போய்ப்பேனே.
அண்ணா என்னப்பா ஊருக்கு போயிட்டு ஒரு போனும் பண்ணல ஒன்னும் பண்ணல, என்ன அவ்வளோ பிஸியா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, கூப்பிடுவோம்னு நினைச்சேன். அப்புறம் தங்கச்சிக்கு வேற அடிபட்டுருச்சா, அதனால அங்க அது இதுன்னு பாத்துட்டு இருக்கவும் அப்படியே மறந்துட்டேன். அடியா என்ன ரொம்பவா? இல்ல இல்ல இல்லண்ணா, கொஞ்சம் சின்ன காயம்தான் கால்ல, அதான். இப்ப எப்படி இருக்கு, நடக்க முடியுதா என்ன? அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா, நடக்கிறா, சின்ன காயம்தான். அவன் ஃப்ரெண்டு மாறன் தான் கொண்டு போயிட்டு கட்டெல்லாம் கட்டி கூட்டிட்டு வந்தா. அப்படி. ஓ மாறனா, சரி சரி. அப்புறம் எல்லாரும் என்ன பண்றீங்க? இப்ப டீ டைம்ல, அதனாலதான் வந்தோம். ரூமுக்கு வந்துட்டு தான் சரி உனக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து கூப்பிட்டேன். எங்க இருக்க? இந்த வீட்டுல தானா. இப்பதான் மாமா வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். மாமா வீட்டுல போயிட்டு கல்யாண விஷயத்தெல்லாம் பேசணும்ல. ஓ சரிப்பா சரிப்பா, போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் பேசிட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேட்டுட்டு வா, நம்ம எல்லாம் பார்த்து சிறப்பா பண்ணிடலாம். ஆமாங்கண்ணா. ஆனா என்ன ரொம்ப நடுக்கமா இருக்குது. ஏன் அப்படி இருக்கு? இல்ல முத முதையா தங்கச்சிக்காக போயிட்டு வரன் பேச போறோம் இல்ல, அதான். அதெல்லாம் ஒன்னும் இல்லடா, எல்லாம் மேல இருக்கிற உன்னோட அப்பாவும் அம்மாவும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா முடியும். அந்த நம்பிக்கையில தானே இருக்கேன். ஓ சரிப்பா, எங்களுக்கும் டைம் ஆயிடுச்சு, டீ டைம் முடிஞ்சிருச்சு. நானும் போறேன். என்ன ஏதுன்னு பாரு, நாங்க ஃப்ரீ ஆயிட்டு நைட்டு கூப்பிடுறோம். சரிங்கண்ணா.
அண்ணா எல்லாம் எடுத்து வச்சாச்சுண்ணா.
சரிம்மா, வா போலாம். அப்படியே வாங்க, பாத்தி ஏறுமா.
ஆ சரிங்கண்ணா.
போலாம், வண்டி எடுங்க.
அமுதாவை கூப்பிட சொன்னேனே, அமுதாவை கூப்பிடலையா நீங்க? சமந்தி காலையிலே கூப்பிட்டு சமந்தி வீட்டுல துணிமணி நிறைய சேர்ந்து போச்சுக்கா, அதனால துவைக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு துவைக்க போயிட்டா. ஓ சரி,
அவ்வளவுதானே, கிளம்புவோம்ல, எல்லாம் வந்துட்டோம்ல.
அத்தை மட்டும் என்ன வரணும், ஒற்றைப்படையில தான் போகணும். இந்த இருங்க கூப்பிடுறேன். அத்தை அத்தை, இந்த வந்துட்டேமா, இந்த வந்துட்டேன், கொஞ்சம் சீக்கிரமா வாங்க அத்தை, எல்லாரும் நின்னுட்டு இருக்கோம். இந்த வந்துட்டேன். காலையில எந்திரிக்கிறது 8 மணி, சாப்பிட்டு விட்டு 10 மணிக்கெல்லாம் படுத்துறது. என்ன பொழப்பு போ. என் பையன் அங்கே சாப்பிடாம கொள்ளாம கூட வேலை வெட்டிய பாக்குறான். இங்க இது தூங்கியே சலிக்குது. ஜானகி, ஏ ஜானகி, ஐயே மனுஷன் நிம்மதியா தூங்க முடியாது இந்த வீட்டுல. நீ தூங்காத்தா, நான் வெளியே போறேன், அதை சொல்லிட்டு போவேன்னு தான் கூப்பிட்டேன். எப்பயும் போகும்போது சொல்லிட்டா போறீங்க.
இல்லடி அம்மா, எப்பயும் சொல்றது இல்ல, இப்ப சொல்லிட்டு போறேன். அப்ப என்னாடி என்கிட்ட சொல்லாம கொள்ளாம வெளியே போயிடுச்சுன்னு சொல்லுவல, அதுக்காகத்தான். போங்க, யார் வேண்டான்னா. ம் சரி வாரேன்.
இந்தா எங்க போறீங்க?
அதான் பெரிய சம்மந்தி வீட்டில் வீடு வாங்குறாங்கல்ல, அதனால என்னையும் கூப்பிட்டாங்க கையெழுத்து போறதுக்கு, சாட்சி கையெழுத்துக்கு, அதனால போறேன்.
அப்ப வீடு வாங்குறாங்களா? 20 லட்ச ரூபா வச்சிருக்காங்களா?
ஏண்டி அவங்க நம்மளை விட வசதியானவங்க, ஏன் இல்லாமையா இருக்கும் அவங்களுக்கு?
ம் ம்.
எங்கிட்டும் போகாத, வீட்டை திறந்து போட்டுட்டு வீட்டுக்குள்ள இரு, சரியா? வாரேன்.
இதுங்களுக்கு வாச்ச வாழ்வா பாரு. காரில் தான் இனிமே போகிறது வாரது. போகிறதுக்கு வண்டி இல்லாமல் நடந்து போவுங்க. இப்போ இதுங்களுக்கு வாழ்வு.
என்னம்மா ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? இல்ல இல்ல, சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க, வாங்க போலாம். சாமி கும்பிட்டுட்டு வந்தம்மா, நல்ல காரியம் பண்ண போறல, அதனாலதான் கொஞ்சம் மணி ஆகி போச்சு. <laughs> சரி சரி வாங்க, வந்து வண்டியில ஏறுங்க. ஆ போலாம்ப்பா.
நம்ம பிள்ளைக்கு பவுனு போடணும்னு சொன்னேன், அதை போய் அவங்க பையன்கிட்ட கேட்கறதுக்கு முடியல. இப்போ இங்கேருந்து வண்டி ஏறி போகுது கையெழுத்து போடுறதுக்கு. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? இந்த ஆள் ஒருவேளை அவங்க அம்மா கிட்ட காசு எதுவும் கொடுத்துட்டு போயிருப்பாரோ பிள்ளைக்கு நகை போடுறதுக்கு. அதனால தான் அந்த ஆளும் வாயை திறக்க மாட்டேங்குது, இதுவும் வாயை திறக்க மாட்டேங்குது. எப்படியும் இந்த ஆள் காசு கொடுத்தாலும் கொடுத்துட்டு போயிருப்பது. இப்போ போய் இது கதவை திறந்து பார்ப்போம். அந்த ஆள் எங்கெங்கே கேமரா வச்சிருப்பாருன்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லி ஃபோனில் வச்சு பார்த்துட்டோம்ல. அதனால் அந்த மாதிரி போனை பண்ணி எல்லா இடத்துலையும் காட்டுவோம். எங்கிட்டு கிரு கிருன்னு அடிக்குதோ அந்த இடத்துல தான் கேமரா இருக்குன்னு சொல்லி கரெக்டாக அந்த இடத்த மட்டும் மூடி விட்டுவிட்டு காசு இருக்கான்னு தொலைவி எடுத்துருவோம்.
படுபாவி பையன் வானான்னு சொன்னோனே நேற்று ராத்திரியிலேருந்து ஒரு பொட்டு தூக்கம் இல்லை. கொஞ்ச நேரம் அசந்து தூங்கலான்னு பார்த்தா சுத்தி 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 கதவை தட்டுறானுங்க. எந்த நேரத்துல எவன் வருவான்னு தெரியாம பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. போதாத குறைக்கு அந்த சிறுவண்டு வேற காசு கேட்டுக்கிட்டு என்ன அட்டகாசம் பண்ணுது. அப்பா முடியலடா சாமி.
அலமேலு, தோட்டத்துக்குள்ள தண்ணி பாய்ச்சணும்.
என்னையா
அங்க செடியெல்லாம் காஞ்சு போயிடும் அடிக்கிற வெயிலுக்கு.
அதுக்கு இப்ப என்ன பண்ணணுன்ற?
போய் தண்ணியை மட்டும் பாய்ச்சி விட்டு வரவா?
யோ, இந்த இடம் இந்த வீடே நமக்கு கிடைக்குமான்னு தெரியல. இப்பதான் தண்ணி பாய்ச்ச போறானே, தண்ணி பாய்ச்ச. வாய் மூடிட்டு கம்முனு இரியா. நானே கதவை திறக்காம இருக்கிறேன். இப்பதான் தண்ணி பாய்ச்சறான் நாமள. கம்முனு வீட்டோட கடை.
நம்ம பசிச்சதுன்னா அப்பப்ப போட்டு சாப்பிடுறோம். அதுங்களை யாருக்கிட்டன்னு போய் கேட்கும். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துல போய் தண்ணியை பாய்ச்சி விட்டு ஓடியாந்துறேன். அதுக்குள்ள கதவை பூட்டிடலாம்.
அந்த 5 நிமிஷத்துல அவன் வந்து சட்டையை புடிச்சு கேட்டானா என்ன பதில் சொல்லுவ? கம்முனு இரு.
என்னமா நீ வெளியும் போக விட மாட்டிக்கிற, ஒன்னும் போக விட மாட்டிக்கிற.
யாராவது ஒருத்தன் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா கூட அவன் கண்ணுல சிக்கனம்னா எல்லாம் போயிடும் இருக்கேன். கம்முனு இரு.
சரி படுத்துறாடா சாமி. இந்த வீடு தான், அப்படியே நிறுத்திடுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு கூப்பிடுறேன். அப்பயும் நீங்க தான் வரணும், சரிங்களா? சரி போயிட்டு வாங்க.
ஐயோ, இங்கதான் நம்ம மாமா இருக்காங்க.
வெளிநாட்டுல இத்துலூண்டு 10க்கு 10 ரூம்ல அத்தனை பேர் ஒரே ரூம்ல இருந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அதுல வாங்கின வீடு எவ்வளோ பெருசா இருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியல. அங்க இருக்கும்போது அது கஷ்டமா தெரிஞ்சுது. ஆனா நம்ம ஊருக்கு வந்து இவ்வளோ பெரிய வீடு நம்ம வாங்கியிருக்கோம்னு நினைக்கும் போது எம்பிட்டு பெருமையா இருக்கு. அதை விட ரொம்ப பெரிய சந்தோஷம் என் தங்கச்சி இவ்வளோ பெரிய வீட்டுல வாழ போறா, அதை நினைச்சுதான். ஆனந்தி, உனக்கு ரொம்ப சந்தோஷம் தானம்மா? உனக்கு பிடிச்சிருக்கு தானே வீடு?
ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
இந்த வீட்டுல தான் மாப்பிள்ளை இருக்காரு, இந்த வீட்டுல தான் நீ வாழ போற.
போனா இப்போதும் சும்மா அதே சொல்லாம.
அச்சச்சோ, ஆனந்திக்கு வெக்க வந்துருச்சு போலயே.
போனா மாமாவை பார்க்கணும் போல இருக்கு. நீ பாட்டுக்கு வெளியவே நின்று பேசிட்டு இருக்க.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. இந்த உடனே போய் கூப்பிடுறேன். சரி வா. என்ன கதவு உள்ள பூட்டி இருக்கும் போல இருக்கு.
உள்ளதானே இருப்பாங்க, கதவை தட்டு.
வந்துட்டானா மறுபடியும்? இவனுக்கு ஒரு முடிவே இல்லாம போய்கிட்டு இருக்கே.
அலமேலு, யாரோ கதவு தட்டுறாங்கம்மா.
கதவை தட்டுறது யாருன்னு தெரியலையா? அந்த வீணா போனவன் அந்த சிறுவண்டு தான் கூப்பிடுறான் போல இருக்கு.
அவன் சிறுவண்டு இல்ல, கருவண்டு.
அவனுக்கு இன்னையோட ஒரு முடிவு கட்டணும்ல. முதல்ல தான் வந்து 10,000 வாங்கிட்டு போனான். முதல்ல தினமும் வந்து கேட்பான்னு பார்த்தா இப்ப பார்த்தா ஒவ்வொரு நிமிஷமும் வந்து கேட்பான் போல இருக்கே.
என்னன்னு நீ பாட்டு கதவு தட்டுற, யாரும் வெளியே வரமாட்டேங்கிறாங்க.
உள்ள இருப்பாங்கல்ல, வரணும் இல்ல. வந்து கதவை திறக்கும் போது வலது கால் வச்சு. ஐயோ ஐயோ ஆனந்தி, மன்னிச்சிருமா, நான் வேணும்னு அப்படி பேசல.
இருக்கிற ஒரு காலில் எந்த காலை வச்சு உள்ள போனா என்னன்னு.
இல்லம்மா, தெரியாம அண்ணன் அப்படி பேசிட்டேன்.
விடுனே.
இவன் கதவை தட்டிக்கிட்டே தான் இருப்பான். இவனுக்கு ஒரு முடிவே இல்லாம போச்சு. இப்ப தூக்கி போட்டு நங்கு நங்கு நங்குன்னு அடிச்சு அனுப்பணும்னு வச்சுக்கோ, மறுபடியும் இந்த பக்கம் வரமாட்டான்.
எம்மாடி, ஒருவேளை அந்த மாப்பிள்ளை பையன் வந்துட்டானா?
அவன் வந்தாதான் முதலே வந்திருப்பானே. அவன் இல்லையே, இவன் தானே சுத்தி சுத்தி கதவை தட்டிக்கிட்டு இருக்கான் காசுக்கு. இன்னைக்கு இருக்குது அவனுக்கு.
அவன் நினைச்சா இவனை கூட்டிட்டு வராளே.
ஐயோ, இப்போதைக்கு எதுவும் பேசாத, வாய மூடிட்டு கம்முனு இரு.
என்ன மாமா, எப்படி இருக்கீங்க?
இன்ன வரைக்கும் நல்லா இருந்தான், அதான் நீ வந்துட்டல, மொத்தமா முடிஞ்சு போச்சு.
என்ன மாமா உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்பா. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கோம் மாமா.
எப்ப ஊர்ல இருந்து வந்த?
நேத்து தான் மாமா வந்தேன். வந்தோடனே வருவோன்னு பார்த்தேன். அப்புறம் அது இதுன்னு வேலை வெட்டின்னு ஆகி போச்சா, அதான் வரவே முடியல. எதுவும் நினைச்சுக்காதீங்க.
சரிப்பா.
அண்ணே, மாமாவை கேளு.
கேக்குறேன் கேக்குறேன். என்ன நீங்க மட்டும்தான் இருக்கீங்க? மாப்பிள்ளை எங்க?
அவனாப்பா, அவன் அவன் எங்க போனான்னு தெரியல.
என்ன மாமா சொல்றீங்க, எல்லாரும் ஒரே வீட்டுல தானே இருக்கீங்க?
அதான்ப்பா, வீடு ரொம்ப பெருசு இல்ல, அதான் எங்க இருக்கான்னு தெரியல.
அப்புறம் ஆனந்தி மாப்பிள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்படுது. மாப்பிள்ளை எங்க போனாரு? மாப்பிள்ள மாப்பிள்ள
அண்ணே அண்ணே, அங்க பாரு, மாப்பிள்ளை தான், அவருதான் வாராரு.
மச்சான் வாங்க மச்சான்.
சுச்சு, இப்ப வந்து நிக்கிறானே. எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க?
இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கவும் மாமா ரொம்ப அழகா இருக்காங்க.
நேத்து தான் மச்சான் வந்தேன். என்ன மச்சான் ரொம்ப இழைச்சு போயிட்ட, சாப்பிடுறியா இல்லையா நீ?
சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
மச்சான் உங்க எல்லாத்துக்காகவும் அப்புறம் உனக்கு போனெல்லாம் பிடிக்கும்ல, அதனால எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் மச்சான். எடுத்து பாரு உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்னென்னலாம் இருக்கு?
எனக்கு அதை பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாது மச்சான். அதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க பயன்படுத்துறது. சொன்னாங்கன்னு வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கான்னு பாருங்க.
சரி, நான் வரேன்.
என்ன மாப்பிள்ள பேசுறதுக்குள்ள போயிட்டாரு?
அது ஒண்ணும் இல்ல, அவன் வேலையா இருப்பான், அதான். சரி வந்தாச்சுல, கிளம்ப வேண்டியதானே?
போறதுதான். என்ன மாமா வீடு நல்லா பெருசாவே இருக்கு, எத்தனை லட்சத்துக்கா வாங்குனீங்க?
நீ கொடுத்த 13 லட்சத்துலயும் வாங்கியாச்சுப்பா.
ஓ சரி மாமா, பரவாயில்ல, நல்லா இருக்கு. பின்னாடி தோட்டமெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
ஐயோ வெட்டியா வளவலன்னு பேசிட்டு இருக்காத, சீக்கிரம் அனுப்பி விடு. மருமக வீட்டுல இருக்கா, வந்து யார் என்னன்னு கேட்டா சொல்ல முடியாது.
என்ன மாமா அத்தையும் கிளம்பிட்டாங்க?
சமைச்சுக்கிட்டு இருக்காப்பா, அதான்.
அப்புறம் மாமா முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
நம்ம கல்யாண விஷயத்தை தான் பேச போற அண்ணே.
மத்த விஷயத்தெல்லாம் வேற ஒரு நாள் பேசிக்கலாம். இப்போ நான் வெளியே போறேன், நீ கொஞ்சம் கிளம்புறியா?
நீங்க வெளியே போறீங்கன்னா போங்க மாமா, நான் அத்தை கிட்ட பேசிக்கிறேன். மாப்பிள்ளை இருக்காருல, அவரை வச்சு பேசிக்கிறேன்.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கப்பா. நான் இப்ப வெளியே கிளம்புறேன், நீ கொஞ்சம் வெளியே கிளம்புப்பா.
இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன், தங்கச்சியோட கல்யாண விஷயத்தெல்லாம் பத்தி பேசணும்.
ஓ, தங்கச்சிக்கு மாப்பிள்ளை எதுவும் பாத்துட்டியா?
என்ன மாமா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் எங்க மாப்பிள்ளை பார்த்தேன்? நம்ம மாப்பிள்ளைய தானே தங்கச்சிக்கு எப்பயோ பேசி முடிச்சது தானே இது.
ஓ அதுவா? அது
கல்யாணம் எப்ப வச்சுக்கலாம்னு சொன்னீங்கன்னா என்ன ஏதுன்னு பார்த்து பேசி முடிச்சுட்டு நானும் வெளிநாடு கிளம்புவேன்.
ஏப்பா அதான் 5 வருஷம் கழிச்சு தானே வச்சுக்கிட்டோம்னு, இப்ப உடனே பண்ணணும்னா எப்படி?
இல்ல மாமா, இத்தனை நாள் வரைக்கும் ஆனந்தி தனியா இருந்தா. ஆனா இப்பதான் வீடு வாசனை எல்லாம் வந்துருச்சு இல்ல. நானும் அங்கிருந்து நினைச்ச பிள்ளையெல்லாம் வர முடியல. தங்கச்சியும் தனியா நேத்து பாருங்க எனக்காக அது இதுன்னு வாங்க போயிருக்கா. அப்ப வண்டிக்காரன் அடிச்சு காலில் காயமாயி போச்சு. இந்த சூழ்நிலையில விட்டுட்டு போக முடியுமா? இங்கன்னா கல்யாணம் பண்ணி உங்களை நம்பி விட்டுட்டு போகலாம். அதுக்காக தான் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அது இன்னொரு நாள் பேசிக்கலாம்ப்பா. நான் இப்ப வெளியே கிளம்பணும், நீங்க ரெண்டு பேரும் முதல்ல கிளம்புங்க.
என்ன மாமா இப்படி பேசுறீங்க?
ஐயோ உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னா புரியாதா? முதல்ல கிளம்புங்க ரெண்டு பேரும்.
சரி மாமா, கோவப்படாதீங்க. ஆனந்தி, இப்போ வீட்டுக்கு கிளம்புவோம், நாளைக்கு பேசிக்கலாம் சரியா?
சரிண்ணே.
அப்புறம் சும்மா சும்மா நினைச்ச அப்படி இங்க வந்துகிட்டு இருக்காத. நானா எப்பயாவது ஒரு இடத்துக்கு கூப்பிடுறேன், அங்க வந்து ஏதாவது பேசு. இப்படி எல்லாம் வராது சரியா? இனிமே
என்ன மாமா இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேசுவாங்க? வேலையா இருக்குன்னு சொல்றேன்ல, புரிஞ்சுக்காம பண்ண எப்படி? முதல்ல கிளம்புங்க ரெண்டு பேரும்.
அந்த கிளம்புறோம் மாமா.
முதல்ல கதவை பூட்டுவோம்.
என்னையா போயிட்டாங்களா?
போயிட்டாமா.
எப்பா கொஞ்ச நேரத்துல அடி வயித்துல புளி கரைச்சிருச்சு.
அவன் வந்தோடனே வீட்டை பத்தி பேசணும்னு எனக்குமே ஆட்டம் நின்றுச்சு. போதாத குறைக்கு இப்ப அவன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளையா நம்ம பையனை கட்டி வைக்க சொல்லி கேக்குறான். அதுவும் இல்லாம இப்பயே பண்ணி வைக்கணுமா? என்ன பண்றது?
அவளுக்கு என் பையனா நான் தங்க தங்கமா பெத்து வைப்பேன். அந்த நடக்க முடியாதவளுக்கு நான் என் பையனை கொடுப்பேனா? என்னால கொடுக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
சரி சரி, மத்தத அப்புறம் பேசிக்கலாம். மருமக இது எந்திரிச்சு வந்துட போறா.
என் மருமவ 300 பவுனுக்காரி. இவ அந்த ஓட்ட வீட்டுக்கும் அந்த நிலத்துக்கும் இவ சொந்தக்காரி. அதுக்கு என் பையனை கொடுக்க முடியுமா? ஒன்னும் தர முடியாது.
ஆனந்தி,
என்னண்ணா?
என்னம்மா ரொம்ப முகமெல்லாம் வாட்டமா போச்சு?
எதுவும் இல்லை.
இல்ல மாமா அங்க நின்னு பேசக்கூட விடாம போங்க போங்கன்னு அனுப்புனதை நினைச்சு நீ எதுவும் வருத்தப்படுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. நான் ஏதோ நீ வா, இன்னும் சாப்பிடாம இருப்பல்ல, சாப்பாடு போட்டு தரேன், சாப்பிடுவேன்.
எம்மாடி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன் முகம் வாட்டமா இருக்கிறதுலே புரியுது எனக்கு. ஏமா அண்ணன் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் நான் போவேன். நீ எதுவும் நினைச்சுக்காத.
எனக்கு அதை பற்றி கவலை இல்லைண்ணா. கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி நம்மள அங்கே நிற்க விடாமல் அனுப்புகிறாங்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்னை பார்க்க வரேனா உன்னை எப்படி இருக்க விடுவாங்க? எனக்கு அதை நினச்சதான் கவலையாக இருக்கு.
ஏய், என்ன அவங்க பாக்குறாங்க பாக்கல அதெல்லாம் தேவையே கிடையாது. ஆனா நீ அங்க நல்லா இருக்கணும். அது ஒன்னும் வேற யாரோதோ வீடு கிடையாதுமா, நம்ம வீடு. அதான் மாமாவுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதனாலதான் போனாங்க. இல்லைன்னா நம்மள போன்னு சொல்லுவாங்களா?
இல்லைண்ணா, அங்கே இருக்கும்போது அத்தை முகத்துலேயும் சந்தோஷமே இல்லை. போதது குறைக்கு மாமா வந்தப்ப என் முகத்தை பார்க்க கூட இல்லை தெரியுமா?
அதான் அத்தை சொன்னாங்கல்ல, அவருக்கும் வேலை இருக்கு, வீட்டுக்குள்ள போய் வேலை செய்வாருன்னு. அது விடு, அதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் சரியாயிடும்.
சரிண்ணா.
நான் இருக்க வரைக்கும் என் தங்கச்சி தங்கம் சோகமாவே இருக்கக்கூடாது, சிரிச்சு கலகலன்னு இருக்கணும். நான் வேணா தூக்கவா?
வேண்டாம்
வேண்டான்னு சொன்னா வேணும்னு அர்த்தம். இப்ப நான் தூக்க போறேன்.
வேண்டாம்,
அதெல்லாம் முடியாது, தூக்க போறேன்.
நீ கீழே விழுந்துட போறேன்னு.
அண்ணன் இருக்கும்போது நீ எப்படி விழுவ? இப்ப பாரு, அப்படியே உன்னை உள்ள தூக்கிட்டு போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.